ரகசியம் ரகசியம், இதைய உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லி செய்யுங்க, மற்றவங்களுக்கு சொல்லாதீங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. மிக முக்கியமாக தெரிஞ்சவங்களுக்கு 5 தீக்குச்சியையும் 2 பிரியாணி இலையையும் எடுத்துட்டு இந்த பதிவை முழுசா பாருங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான திஷ்டி, அதாவது வீட்டுக்கு மேல இருக்கக்கூடிய திஷ்டி, வியாபாரத்துக்கு மேல இருக்கக்கூடிய திஷ்டி, உங்க மேல இருக்கக்கூடிய திஷ்டி, உங்க வாகனத்துக்கு மேல இருக்கக்கூடிய திஷ்டி, உங்களோட வெற்றிக்கு மேல இருக்கக்கூடிய திஷ்டி எல்லாம் அழிஞ்சு காணாமல் போய் ஆணி பறந்தா எல்லாமே டாப்பா வரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக பரிகாரத்தை பதிவு செய்யற. முழுமையா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கல்லடியப்பட்டாலும் பற்றலாம், கண்ணடிபடாதே அப்படின்னு நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் திரும்ப திரும்ப இந்த கண்ணடிபட்டே நம்ம காணாம போயிட்டு இருக்கோம். பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் ஈஸியாக செஞ்சிருவோம். இந்த ஒன்றுத்துக்குமே இல்லாத திஷ்டி வந்து நம்மளை 2 நாள் படுக்கையில் போட வச்சிரும். நம்ம பயன்படுத்தக்கூடிய வாகனத்தில் ஒரு டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும், ஒரு ரத்தக்காவு வாங்க வச்சிரும், வீட்டில் ஒரு சண்டையை கொண்டு வந்துடும், புஷ்ஷுன்னு 2 நாள் படுத்துருவோம். அதற்கப்புறம் எந்திரிச்சு அட்றா விட்றான்னு ஓடுவோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? உங்களை சுத்தி இருப்பவர்கள் உங்களை நோக்கி வெளிப்படுத்தக்கூடிய எதிர்மறை ஆறா சக்தி உங்களுக்கு தடையை ஏற்படுத்தும். அந்த தடை உடல் ரீதியா, மன ரீதியா, செல்வ ரீதியா, காரிய ரீதியா, வியாபார ரீதியாக ஏற்படும். அந்த தடையை நீங்க சுத்திகரிச்சுக்கிட்டே இருந்தா உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்படி நீங்க உங்களை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான தமிழ் மாதம் கடைசி நாள்ல இரவு நேரத்துல திசை செய்யக்கூடிய வழிமுறை வைகாசி மாசம் முடிய போது வரும் சனிக்கிழமையோடு ஜூன் 14ஆம் தேதி சாயந்தரம் சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறம் இரவுக்குள்ள நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா 2 பிரியாணி இலையை எடுத்துக்கங்க. ஒரு பிரியாணி இலையில உங்களோட நீண்டகால பிரச்சனை என்னவோ அதை எழுதுங்க. இன்னொரு பிரியாணி இலையில பணம் சார்ந்த பிரச்சனை இருக்கோ அதை எழுதிக்கங்க. அதாவது இதுல உதாரணமாக எனக்கு நீண்ட காலமாக முதுகு வலி இருக்கு, நீண்ட காலமாக ஒரு நோய் இருக்கு, அது சரியாகணும்னு இதில் எழுதிக்கங்க. இதுல உங்களோட பணம் சார்ந்த தடையை எழுதிக்கங்க. இதை எழுதி 4 புறமும் புனுகு தடவி, இதை எழுதி 4 புறமும் புனுகு தடவி வச்சிருங்க. அதற்கு அப்புறம் ஒத்த படையில தீக்குச்சி எடுத்துக்கோங்க. 3 அல்லது 5 தீக்குச்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அகத்திய பெருமான் சொன்ன மந்திரம் ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி. 51 முறை உங்க உடம்பு முழுவதுமே சித்தர்களோட பார்வை கிடைக்குது, அவரோட ஆசி கிடைக்குது. அவங்க வந்து உங்களை வந்து திருநீரால ஆசீர்வாதம் பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு 51 முறை ஓம் ரிங் நசி நசி என்கின்ற மந்திரத்தை சொல்லி 3 தீக்குச்சியை எடுத்து அந்த தீக்குச்சியை இப்படி பத்தி உங்க முகத்துக்கு நேரம், நான் இப்போ உங்க முகத்துக்கு நேரம் வைக்கிறேன், இப்படி உங்க முகத்துக்கு நேரம் வச்சு ஓம் ரிங் நசி நசின்னு 3 முறை வலதுபுறமா 3 முறை இடதுபுறமா சுத்துங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்களா? ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி. இந்த பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் தீர்ந்து காணாமல் போகட்டும். இதைய பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அந்த பிரியாணி இலையை அதோடு எரித்து விடுங்கள். எந்த பிரியாணி இலைய நீங்க எழுதி வச்சீங்கள பிரியாணி இலைய, அதையையும் எடுத்து எரியுங்கள். எரியும் போது பிரியாணி இலையிலிருந்து புகை வருது பார்த்தீங்களா? எரியும் போது பிரியாணி இலையிலிருந்து ஒரு புகை வருதுல, அந்த புகையில வரக்கூடிய அரோமா தெரப்பி இருக்குல்ல, அந்த அரோமா தெரப்பி உங்களையே அறியாமல் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்களை எல்லாம் போக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாபார திருஷ்டி, கண் திருஷ்டி, எல்லா விதமான திருஷ்டியும் அழிந்து காணாமல் போக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த பிரியாணிகளை இப்படி எரிச்சு அந்த பிரியாணிகளை போட்டதுக்கு அப்புறம் ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்துட்டு போய் குளிக்கிற தண்ணியில போட்டு குளித்து விட்டு நல்லா திருநீரை பூசி உங்களோட குலதெய்வத்தோட மந்திரம் ஓம் குலதெய்வமே நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி இந்த வைகாசி மாசத்துல என் மீது, என் குடும்பம் மீது, என் வியாபாரத்தை மீது, என் வீட்டின் மீது, என் வாகனத்தின் மீது பட்ட கண்ணெல்லாம் கழிந்து காணாமல் போகட்டும். நாளை பிறக்கக்கூடிய ஆணி எனக்கு எல்லா விதங்களிலும் ஐஸ்வர்யத்தை தரட்டும் என்று வேண்டிக் கொண்டு இரவு சாத்வீகமான உணவை சாப்பிட்டு தூங்குங்க. இதைய மறக்காம செய்யுங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்க அன்றைய தினத்துல எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காயை உங்களோட வாசல்லைய சுத்தி உடைச்சிட்டு வீட்டுக்கு வர வழியில ரோட்ல இருக்கக்கூடிய நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்து இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்யுங்க. இதை செய்வதின் மூலமாக உங்களுக்கு அடுத்த நாள்ல இருந்தே முன்னேற்றம் வருவதை கண்ணால பார்ப்பீங்க. இது சித்தர்கள் சொன்ன வழிமுறையை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு பதிவு செய்யறேன். இதை செய்யுங்க. உங்களுக்கு திருஷ்டி இருக்குன்னா நம்ம கிட்ட திருஷ்டியை தீர்க்கக்கூடிய மை இருக்கு. இரவு நேரம் குளிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய திருஷ்டியை போக்கக்கூடிய அரோமா ஆர்கானிக் சால்ட் இருக்கு. அதற்கப்புறம் முகவசியம், முகத்துல ஏற்படக்கூடிய திருஷ்டி தோஷம் போகிறதுக்கு முகவசிய ஆயில் இருக்கு. அதற்கப்புறம் இது அப்பச்சி திருஷ்டி பை. இதுல 16 விதமான மூலிகைகள், நாய்க்கடுகு, வெண்கடுகு, அதற்கப்புறம் வந்து குங்குளியம், சாம்பிராணி, பச்சை கற்பூரம் அப்படின்னு கருங்காலியோட சூட்சமங்கள்னு பல விஷயங்களை போட்டு இந்த முடிச்ச தரோம். இதை ஒவ்வொரு நாளும் இரவு உங்கள் வீட்டில் கொளுத்தி உங்கள் வீட்டை முழுவதும் சுற்றி வீட்டுக்கு வெளியே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரோட திஷ்டி தோஷங்களும் போகும். இது நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும் திஷ்டியை போக்கக்கூடிய அப்பச்சி முடிச்சு. இதை தேவைப்பட்டால் தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ 5 பீசஸ் வாங்கினா 5 பீசஸ் அன்பளிப்பாக தரோம் ஃபார் 1 வீக். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. வரும் சனி ஞாயிறு நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் உள்ள அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஜூன் 16ஆம் தேதியிலிருந்து மாயன் மணி ரிச்சுவல்ஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பண வசிய தாந்திரிக பயிற்சி வகுப்பை வாட்ஸ்அப்பில் நடத்துகிறேன். 16 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. உலகத்தில் எங்கே இருந்தாலும் இதை நீங்கள் கற்றுக்கலாம். பணம் உங்கள்கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, பணத்தடையை சரி செய்யறதுக்கு காரணம் என்ன, சரி செய்யணும், பணம் சார்ந்த குழப்பங்களை சரி செய்வதற்கு பண திசையை போக்கக்கூடிய பல ரகசியங்களை இதில் சொல்லித்தர இருக்கின்ற. மறக்காம கலந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு குரு அருள் இருந்தாலும் மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும். அந்த குரு அருளையும் திருவருளையும் நமக்கு தரக்கூடிய கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி வகுப்பு ஜூன் மாதம் 15ஆம் தேதி சென்னையிலையும் ஜூன் 22ஆம் தேதி சேலத்திலும் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை நான் இந்த திஷ்டி தோஷ பரிகாரத்தோட சேர்ந்து 59வது மாத ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை நடைபெற இருக்கிறோம். இதுல கலந்துக்கிறவங்களுக்கு மணி அட்ராக்ஷன் டிவைன் அக்தரை பிரசாதமா தர இருக்கின்றோம். உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை யாரு செய்ய போறீங்க திஷ்டின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான விஷயங்களும் நன்மையாக வருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.